ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி அமையும், பொதுவான நமது rasi palangal எப்படி இருக்குங்கிற யூனிக்கான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான rasi palangal இந்த வீடியோ நமக்கு தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இதுவரைக்கும் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்புங்க. ஆனி மாதம் இந்த தினத்துல வந்து பிறந்திருக்கிறது. இன்றைய தினம் கரிநாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கிறதுனால இன்றைய தினம் முழுவதும் நமது கும்பராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. மற்ற கிரக அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருந்தாலும் இந்த சந்திராஷ்டம தினங்கிறதுனால நீங்க முக்கியமான சில விஷயங்களை கவனிச்சீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு அழகாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க முதல் விஷயமாக நீங்க கடைபிடிக்க வேண்டியது என்னன்னா அப்படின்னா, நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் வந்து உங்களுக்கு அனுபவம் மிக்க காரியங்களை மட்டும்தான் நீங்க செலக்ட் பண்ணிக்கணுங்க. புதிதாக எந்த காரியத்தையும் இன்றைய தினம் நீங்க தொடங்க வேண்டாங்க. அது இப்படி நீங்க தொடங்காம இன்றைய தினம் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பயன்படுத்தி நீங்கள் அனுபவம் வாய்ந்த வேலைகளை மட்டும் செய்தீங்கன்னா உங்களுக்கு சங்கடம் இல்லாத ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்னைக்கு மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க பணிவோடு நடந்துக்குவீங்க. உங்களுடைய பணிவான நடத்தை காரணமாக சில பேர் உங்களை வாயார பாராட்டக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்கணும். நீங்க பணத்தை சேவிங் செய்யணும் அப்படின்னா உங்க வாழ்க்கை துணைக்கிட்ட நீங்க வந்து கலந்துரையாடல் செய்யலாம். மேலும் உங்க பெற்றோர்கிட்டயே நீங்க கலந்துரையாடல் செய்யலாங்க. பணத்தை வந்து ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் காத்திருப்பாங்க. சில நம்ப முடியாத ஆஃபர்லாம் பேரை சொல்லி உங்களை வந்து ஏமாத்துறதுக்கு சில பேர் ரெடியா இருப்பாங்க. பாத்தீங்கன்னா வைங்களேன், இன்னைக்கு ஒரு நாள் தாங்க உங்களுக்கு ஆஃபர் இருக்கு. இன்னைக்கு இந்த ஸ்கீம்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துல 1 கோடி ரூபா ரிட்டர்ன் வரும், 1 லட்சத்துக்கு 1 கோடி ரிட்டர்ன் வருங்க, நீங்க 2 லட்சம் போட்டீங்கன்னா 2 கோடி ரிட்டர்ன் வரும்னு சொல்லிட்டு உங்க பேராசையை வந்து தூண்டி விடுவாங்க. உங்க ஆசையை தூண்டி விட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா பணத்தையும் வந்து முதலீடு பண்ண வச்சிருவாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே மிஞ்சாதுங்க, எந்த பணமும் திரும்பி வராது. அதனால அலர்ட்டா இருங்க. பணத்தை நீங்க தேவையில்லாத விஷயங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை வெளியே எடுக்காதீங்க. அவசியமான செலவுகளுக்கு மட்டும் பணத்தை வெளியிடுங்க. மற்ற செலவுகளை நீங்க தள்ளி போறது நல்லதுங்க.
இன்றைய தினம் நீங்க உங்க வார்த்தைகள் தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்கு உங்களுக்கு நெருக்கமான குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உங்க வாழ்க்கை துணை, காதலர் என அனைவர் கூட வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இன்னைக்கு வார்த்தைகளை கவனமா இருக்கணும். நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் கவுண்ட்ல எடுத்துக்கோங்க. ஆனா மத்தவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை வந்து கவனத்திலே கொள்ள மாட்டாங்க. அதனால தவறாக வார்த்தைகளை வந்து எதுவும் பேசிடக்கூடாதுங்க. வாக்குவாதங்களை இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்க பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னா, வாக்குவாதங்கள் செய்யணும் அப்படின்னா ஒரு 2 நாட்கள் கழித்து நீங்க அதை செய்து கொள்ளலாங்க. இன்றைய தினம் நீங்க என்ன பேசினாலும் அது ஒர்க் அவுட் ஆகாது. அதனால இன்றைய தினம் பொறுமையாக இருங்க. வார்த்தைகளை இன்றைய தினம் நீங்க கவனமாக பயன்படுத்த வேண்டும். கனிவா அன்பா பேசுங்க. அப்படி பேச முடியாத சூழல்ல அமைதியா இருந்துறது நல்லதுங்க. உங்க பெற்றோர்கிட்ட நீங்க கலந்துரையாடல் மேற்கொண்டு நீங்க கூடுதலாக பணத்தை வந்து கண்காணிக்க வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு புரிந்துணர்வை காண்பிப்பதன் மூலமாக உங்க காதலரானவர் உங்களை அமைதிப்படுத்தக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அப்படி நல்ல ஒரு புரிந்துணர்வு இல்லை அப்படின்னா உங்களுக்கும் உங்க காதலருக்கும் இடையில சண்டை சச்சரவுகள் வந்துவிடும். அதனால பொறுமையாக வார்த்தைகளை கவனமாக இருங்க. உங்க காதலருக்கு பிடிக்காத வேலைகளை செய்யாம இருந்தீங்க அப்படின்னா காதல் வாழ்க்கை இனிமையாக மாறுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடலாம். சுவாரஸ்யமாக பிடித்த புத்தகங்கள் அல்லது நாவல், நாளிதழ்கள் ஏதாவது ஒன்று நீங்க வந்து படிக்கலாம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு சிறப்பாக பொழுதுபோக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். எந்த வம்பு தும்புக்கும் போகாதீங்க. நீங்க யாரையும் வந்து கேலி கிண்டல் பண்ணிடாதீங்க. மேலும் ஜாமீன் கையெழுத்து போறது, மற்றவங்களுக்காக பொறுப்பேற்றுக்கிட்டு பணத்தை வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி வேலையில நீங்க செய்யாம இருக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் வேலை கிடைக்காத நண்பர்கள் நீங்க வந்து புதிதாக எதுவுமே இன்னைக்கு முயற்சி பண்ண வேண்டாம். நீங்க ஏற்கனவே செய்த முயற்சிகளை வந்து தொடர்ந்து கண்டினியூ பண்ணலாங்க. அதுல எதுவும் தடையும் கிடையாது. இன்றைய தினம் வார்த்தைகளை கவனமா இருக்கணுங்கிறத நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. இன்றைய தினம் உங்க சிந்தனைகளை தேவையில்லாத குழப்பங்கள் வரலாங்க. நடக்காத சில விஷயங்கள் நடந்த மாதிரி ஒரு பிரமை கூட இன்னைக்கு ஏற்படலாம். எப்படி இருந்தாலும் சரிங்க, உங்க காரியங்களுக்கு தேவையான சிந்தனைகளை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த காரியங்கள் செய்ய போறீங்களோ அந்த காரியங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. மற்றபடி ஃப்ரீயாக உங்க மைண்டை வச்சுக்கிட்டு உங்க வேலைகளை, முக்கியமான வேலைகளை எழுதி வைத்துக் கொண்டு முதலுரிமை கொடுத்து முக்கிய வேலைகளை நீங்க முடிச்சிறது நல்லது. ஏன்னா ஞாபக மருதி சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால இன்னைக்கு என்னென்ன காரியங்கள் எழுதி முடிக்கணுமோ அந்த காரியங்களை ஒரு லிஸ்ட்டை போட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு காரியமும் முடிச்சிருங்க. அப்பதான் இது சில முக்கியமான காரியங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. அற்புதமான ஒரு நாளைக்கு இன்னைக்கு மாற்றிக் கொள்வதற்கு நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது வார்த்தைகளை கவனமா இருக்கணும், பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பராமரிக்கணும், ஆரோக்கியத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. ரொம்ப காரமான உணவுகள் அல்லது உங்களுக்கு உடம்புக்கு அலர்ஜி தரக்கூடிய உணவுகளை இன்னைக்கு தவிர்ப்பது ரொம்ப முக்கியம். ஓவர் வெயிட்லாம் தூக்காதீங்க. உடல் வலுவுக்கு மேல வெயிட்லாம் தூக்கக்கூடாது. தூக்கத்தை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கணும். அளவுக்கு அதிகமாக தூங்கவும் கூடாது. தூங்காம நீங்க வந்து வேலை செய்யவும் கூடாதுங்க. தூக்கத்துக்கு எடுத்துக்கிட்டு வேற பொழுதுபோக்கில் ஈடுபடவும் கூடாது. ஸோ இதை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு அழகாக மாறும். கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. இன்றைய தினம் நீங்க எந்த முயற்சியும் புதிதாக எதுவும் செய்யாம உங்க வழக்கமான முயற்சிகளை தொடர்ந்து செய்யுங்கள். இந்த தினம் பணிவா நடந்துக்கிறதுனால உங்களுக்கு கெத்து கொடுங்க. அற்புதமான ஒரு நாள். சேமிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பராமரிக்கணும். இன்றைய தினம் நீங்க பொறுமையாக இருக்கணுங்க. தேவையில்லாத சிந்தனைகளை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டாம். முக்கியமான முடிவுகள் எதுவுமே இன்னைக்கு எடுக்க வேண்டாம். ஏதாவது குழப்பங்கள் இருந்தது அப்படின்னா எந்த விஷயங்கள குழப்பங்கள் இருக்கோ அதுல நல்ல வல்லுநர்களை தேர்ந்தெடுத்து அவர்களிடம் நீங்க ஆலோசனை பெற்றுக்கொண்டு அதன் பிரகாரம் நடந்துக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் சந்திராஷ்டமம், பொறுமையாக இருங்க. இன்றைய தினம் வார்த்தைகளை கவனம் தேவை.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன அழகாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 1 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகள் கையில் கிடைக்குங்க. ஆனாலும் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். அதனால பொறுமை நிதானம் தேவை. இன்னைக்கு எதிர்பார்த்த இடத்துலேருந்து எதிர்பார்த்த உதவிகள் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். மேலும் சில காரியங்களில் இழுபறியான சூழலும் ஏற்படலாங்க. உங்கள் தனிப்பட்ட சீக்ரெட் எல்லாம் நீங்கள் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. தேவையான உதவிகள் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். சீக்கிரட்டை மெயின்டைன் பண்ண வேண்டிய ஒரு நாள். சதயம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் பொறுமை அப்படின்றது கண்டிப்பாக தேவை. எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படாம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு நிதானித்து செயல்படுங்க. இந்த தினம் பொறுமை அப்படின்றத நீங்க உங்க அணிகலனாக அணிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. வெற்றிகரமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்வதற்கு யோசித்து செயல்படுங்கள். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எதையும் செய்யக்கூடாது. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணிகளில் சக ஊழியர்கள்கிட்ட அதிகமாக உரிமை எடுத்துக்கிறதை தவிர்ப்பது நல்லதுங்க. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் சிந்தித்து தான் செயல்படணும். சில விஷயங்கள் ஆர்வம் இல்லாத சூழல் ஏற்படலாங்க. அதனால எந்த ஒரு விஷயங்கள் ஆர்வம் இல்லையோ அதுல நீங்க கண்டிப்பாக மற்றவர்களுடைய ஆலோசனை எப்படி நடந்து கொள்வது நல்லதுங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நீங்க நிதானமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். மற்றவங்க விஷயத்துல தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. எனவே நமது கும்பராசி அன்பர்கள் இன்றைய தினம் யாருடைய விஷயத்திலும் தனிப்பட்ட விஷயத்துல போய் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அலுவலக பணிகளிலும் அது பொருந்துங்க. வியாபாரத்திலும் அது பொருந்தும். வியாபாரத்துல கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். நமது கும்பராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நீங்க கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்கள். ஆர்வம் இல்லாத சூழ்நிலையில் உங்களுக்கு காரியங்கள் இருக்கும்போது அதை நீங்க வந்து விடுத்து விட்டு அல்லது உங்க நண்பர்களிடம் ஆலோசனை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் கவனமாக வேலை செய்யுங்க, சிந்தித்து செயல்படுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.